வணக்கம். மக்களின் உரிமைக்காக நான் சுப்பிரமணியன். சென்னை ராமாபுரத்தில் மக்களுக்கு பயன் தராத பேருந்து சேவை, அது என்ன விவரம் என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். சென்னை ராமாபுரத்திலிருந்து இப்போ புதுசாக வந்து பேருந்து சேவை வழங்கியிருக்காங்க. அது பார்த்தீங்கன்னாக்கா எயிட்டீன் இ அரசமரம், பட் ரோடு, கிண்டி, சைதாப்பேட்டை வழியாக வந்து ரெண்டு பேருந்தும், டுவெண்ட்டி ஒன் இஇடி அது ராமாபுரம் டு பிராட்வே, அரசமரம், பட் ரோடு, கிண்டி, அடையாறு, பட்டினப்பாக்கம், சேப்பாக்கம், தலைமை செயலகம் வழியாக ரெண்டு பேருந்தும், அப்புறம் இருபத்தி ஆறு ஜி ராமாபுரம் டு பிராட்வே, அரசமரம், ஆழ்வார்திருநகரி, வடபழனி, கோடம்பாக்கம், வள்ளுவர் கோட்டம் வழியாக சென்ட்ரல் வழியாக அது வந்து ஒரு பேருந்தும், எழுபது சிசிடி ராமாபுரம் டு கிளாம்பாக்கம், அது அரசமரம், நெசப்பாக்கம், அசோக் பில்லர், பல்லாவரம், தாம்பரம் வழியாக கிளாம்பாக்கம், அது வந்து ரெண்டு பேருந்து. மொத்தம் ஏழு பேருந்து பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ராமாபுரம் மக்களின் வேண்டுகோளுக்கு இணங்க மதுரவாயல் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களின் கோரிக்கையின்படி பதிமூணு அஞ்சு ஆண்டுலேருந்து புதுசாக வந்து பேருந்து இயக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் தான் வந்து துவங்கி வச்சார். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னாக்கா பதினெட்டு இ, இருபத்தி ஒன்று இ இது ஏற்கனவே ஆரம்பத்தில் இருந்தது தான். ஆனால் பதினெட்டு இ வந்து இருபத்தி ஒன்று இ அப்பவே நிப்பாட்டிட்டாங்க, அதெல்லாம் வர்றதில்லை. பதினெட்டு இ ஒன்று இன்னி வரல வந்துட்டு இருக்கு. அது கூட இந்த பேருந்துகள்லாம் வந்து எந்த நேரத்தில் வருது, எந்த நேரத்தில் போகுது, அங்கே கால நேரம் எதுனா அங்கே ஒட்டியிருக்காங்களா அப்படிலாம் எதுவுமே கிடையாது. டைம் கீப்பரும் கிடையாது. எந்த பேருந்து எப்போ வருதுன்னு மக்களுக்கு தெரியாது. ஆனால் நாங்கள் புதுசாக பேருந்து விட்டுருக்கோம், ஏழு பேருந்து விட்டுருக்கோம். நாங்கள் ஏற்கனவே அதில் எயிட்டீன் இ ஏற்கனவே வந்தது தான், அதையும் ஒரு கணக்கு காமிச்சிட்டாங்க. அடுத்தது டுவெண்ட்டி ஒன் இ வந்துட்டு இருந்தது தான், அதையும் நான் புதுசாக விட்டேன்னு கணக்கு காமிச்சிட்டாங்க. ஆனால் அது ரெண்டுமே ஃபஸ்ட்டு வந்தது தான். ஆனால் இப்போ இது டுவெண்ட்டி ஒன் இ வந்து ஆரம்பத்தில் நிப்பாட்டாங்க. எயிட்டீன் இ மட்டும்தான் இது வரலாம் வந்துட்டு இருந்தது. ஆனால் இது எந்த பேருந்துமே வந்து சரியான நேரம் கிடையாது மக்களுக்கு. இப்போ யாரை கேட்டாலும், ஏன் அங்கேயே கடை வச்சிருக்காரு ஒருத்தர், அவர்கிட்ட கேட்டாலும் அவரே சரியாக சொல்ல முடியல. ஒரு நாளைக்கு வருது, ஒரு நாளைக்கு வராமல் போகுது, அது டைமும் சரியாக தெரியும். காலைல வருதுங்க, அப்புறம் பதினோரு மணிக்கு ஒரு வண்டி வருதுங்க அப்படின்ற மாதிரி தான் அவரும் சொல்றாரு. சரியா, அதாவது யாருக்கும் வந்து இந்த நேரத்தில் ராமாபுரத்துலேருந்து இந்த நேரத்துக்கு இங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாக சொல்ல முடியாது. ஆனால் அதே மினி பேருந்து சிற்றுருந்து விட்டுருக்காங்க ராமாபுரத்துலேருந்து டி நகர் வரலாம். அது வந்து அசோக் பில்லர் வழியாக போகுது, நெசப்பாக்கம் அசோக் பில்லர் வழியாக போகுது. அதில் வந்து மக்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. அதில் வந்து மக்கள் வந்து நல்லா ஏறுறாங்க, பயணம் செய்கிறாங்க. அது வந்து சரி. அடுத்தது இன்னொன்று, அசோக் பில்லர்லேருந்து வளசரவாக்கம், அதுவும் மினி பேருந்து விட்டுருக்காங்க. அதுவும் சூப்பராக மக்களுக்கு தேவையானது தான். அதுவும் வந்து நெசப்பாக்கம் வழியாக அச அது என்ன சொல்கிறது, நெசப்பாக்கம் அப்புறம் எம்ஜிஆர் நகர் வழியாக அதுவும் போகுது, அந்த சோழப்பள்ளம் வழியாக. அதனால் வந்து மக்கள் வந்து நல்லா அதில் வண்டியில் ஏறுறாங்க, நல்லா கூட்டம் இருக்குது, நல்லா அது மக்களுக்கு பயனுள்ளதாகவும் இருக்குது. இந்த ரெண்டு பேருந்து மினி பேருந்து பற்றி குறை சொல்ல முடியாது, அது சரி. ஆனால் இப்போ இவங்க ஏழு பேருந்து விட்டேன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா, இது எல்லாமே டோட்டல் வேஸ்ட்டு. எப்போ வருதுன்னே தெரியாது. சரிங்க, நான் ஒரு பாரிஸ்க்கு போகணும்னு சொல்லிட்டு நான் போகிறேன், ராமாபுரம் பஸ் ஸ்டாப்புக்குள்ளே போய் நிற்கிறேன். இந்த இப்போ போகிறேன், அதாவது நான் ஒரு எட்டு மணிக்கு போகிறேன்னு வச்சுங்களேன், எட்டு மணி காலையில் எட்டு மணிக்கு போகிறேன். எப்போ வரும்? ஏதாவது அங்கே இருக்கா? இல்லை யார் கேட்டாலும் அது வருங்க, ஒரு பதினோரு மணி போல் வருங்க. பதினோரு மணிக்கே வருதுன்னே வச்சுக்குவோம். எட்டு மணிலேருந்து பதினோரு மணி வரலும் நாங்கள் உக்காந்துட்டு இருக்கோங்க பிராட்வே போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இல்லைங்க, நான் கோயம்பேடு போகணும், போகிறதுக்கு வசதி இல்லை. ஆனால் அவங்க வந்து நாங்கள் வந்து ராமாபுரம் மக்கள் நல உரிமை சங்கம் சார்பாக எங்களுக்கு வந்து மினி பேருந்து கொடுங்க, அதாவது சிற்றுந்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தோம். எங்கெங்க இருந்தேன்னா ராமாபுரத்தில் இருந்து கிண்டி வரை. நாங்கள் ராமாபுரத்துலேருந்து கிண்டி போயிட்டோம்னாக்கா பிராட்வே போகலாம், கிளாம்பாக்கம் போகலாம், பஸ்ஸுலேயும் போகலாம், இல்லை நான் வந்து ட்ரெயினில் மெட்ரோ ட்ரெயின்லேயும் போகலாம், இல்லை எலக்ட்ரிக் ட்ரெயின்லேயும் போகலாம், எதில் வேணாலும் போய்க்கலாம். நான் கிண்டி போயிட்டேன்னா எப்படி வேணாலும் போய்க்கலாம். அங்கே போயிட்டோம்னாக்கா அங்கே அங்கேருந்து எல்லா வசதியும் இருக்குது, போய் போக முடியும். அதேமாரி கோயம்பேடு போகிறதுக்கு ஒரு பேருந்து இருந்ததுன்னா எல்லாருமே வந்து இந்த தெரு வியாபாரம் பண்ணுறவங்க கூட அந்த கூடையில போயிட்டு அந்த காய்கறிலாம் வாங்கிட்டு வருவாங்க. கோயம்பேடில் போயிட்டு ஏதோ அவங்க வியாபாரம் பண்ண போகிறவங்க கூட பேருந்து வசதி சரியாக இல்லை, அவங்களும் ரெண்டு பஸ்ஸு மூணு பஸ்ஸு மாறி போய் வரா மாதிரி இருக்குது. அதனால கோயம்பேடு கூட சரியான பேருந்து இல்லை. அதனால தான் வந்து ராமாபுரம் டு கோயம்பேடு மினி பேருந்து, ராமாபுரம் டு கிண்டி இதுதான் கேட்டது. இங்கே நாங்கள் வந்து இப்படி வடபழனி வழியாக கூட போகுதுன்னு வச்சுங்களேன், வளசரவாக்கம் நம்ம ராமாபுரத்துலேருந்து இப்போ பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு வண்டி போகுது அப்படின்னாக்கா அங்கே அதாவது வடபழனி போகிறதோ இல்லைன்னா வளசரவாக்கம் போனாலும் அங்கேருந்து எங்கே வேணாலும் போகலாம். நீங்கள் வந்து பூந்தமல்லி போய்க்கலாம், இந்த பக்கம் பாரிஸு கூட போகலாம். இப்படி வந்துட்டீங்கனாக்கா அதாவது கிண்டி வழியாக போனோம்னாக்கா கிண்டிக்கு போயிட்டு எங்கே வேணாலும் போகலாம். ஆனால் ராமாபுரத்தில் உள்ள இருந்து வெளியில வர்றதுக்கு, இப்போ ராமாபுரத்துக்கு உள்ள இருந்து வெளியில வர்றதுக்கு குறைஞ்சது ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு போனாதான் பேருந்து வசதி. இந்த பக்கம் வந்து டிஎல்எஃப் பக்கத்தில் டிஎல்எஃப், இந்த பக்கம் போனால் வளசரவாக்கம். இதுக்கு இப்படி போனாலும் ஒரு ஒன்றரை கிலோமீட்டருக்கு வந்துடுது. வளசரவாக்கம் போனால்தான் மெயின் ரோடு, அதனால எல்லா பேருந்து வசதியும் இருக்கும். அங்கே போனாலும் ஒன்றரை கிலோமீட்டரு, இந்த பக்கம் போனாலும் ரெண்டு கிலோமீட்டரு. அதனால பேருந்து வசதிக்காக அந்த இந்த மினி பேருந்து இருந்ததுனாக்கா நம்மளுக்கு வந்து வசதியாக இருக்குங்கிறதுக்காக தான் மினி பேருந்து கேட்டோம். அதுக்கு அவங்க வந்து பதில் தராங்க. அதாவது மாநகர் மாநகர போக்குவரத்து கழகம் சென்னை வரையறுக்கப்பட்டது, தமிழ்நாடு அரசு நிறுவனம். அப்படி அவங்க வந்து எனக்கு ஒரு லெட்டர் அனுப்பியிருக்காங்க. நீங்கள் வந்து மினி பேருந்து கிண்டிக்கும் கோயம்பேடுக்கும் கேட்டிருந்தீங்க. நீங்கள் கிண்டிக்கு போகிறதா இருந்தாக்கா எங்களுக்கு நாங்கள் ஏற்கனவே வந்து ப்ராட்வேக்கெல்லாம் பதினெட்டு இ, அப்புறம் வந்து இருபத்தொன்று இ அதெல்லாம் வந்து நாங்கள் கொடுத்துருக்குறோம். அந்த பேருந்தில் போயிட்டு நீங்கள் கிண்டிக்கு போய்க்குங்க அப்படின்றாங்க. நான் கேட்குறேன், பிராட்வேக்கும் அதாவது பிராட்வே போகிற அந்த இரு எயிட்டி ஒன் பதினெட்டு ஈயும் இருபத்தி ஒன்று ஈயும் வந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு இருபது நிமிஷத்துக்கு ஒரு வண்டி வருதா, இல்லை அரை மணி நேரத்துக்கு ஒரு வண்டி வருதா, இல்லை ஒரு மணி நேரத்துக்கு ஒரு வண்டி வருதா, அது எப்போ வருது என்னன்னு தெரியல. அதே மாதிரி அந்த பெரிய பேருந்துகள் வர்றதுல எவ்வளோ சிக்கல் இருக்குது தெரியுமா? ஃபுல்லாக டிராஃபிக்கு. நீங்கள் காலேஜ் ரோடு எடுத்தீங்கன்னா ரெண்டு பக்கம் மழைநீர் காவா கட்டியிருந்தால அங்கே ஒரு டிரைவரே சொல்கிறாரு, அரச மரத்துலேருந்து ஒரு கிலோமீட்டர் வர்றதுக்கு அரை மணி நேரம் ஆகுது, அந்த அளவுக்கு டிராஃபிக்காக இருக்குது. மினி பேருந்தா இருந்தால் கொஞ்சம் பரவாயில்ல மாதிரி இருக்கும். நீ பெரிய பே பேருந்து எடுத்துக்கிட்டு உள்ளே வந்தாக்கா அது டிராஃபிக்காகவும் இருக்குது, அதே சமயத்தில் நீங்கள் அடிக்கடியும் வர போகிறது கிடையாது. அது எதுக்கு தேவையில்லாமல்? ஆனால் பாருங்க, எல்லா வண்டியும் காலியாக ராமாபுரத்துலேருந்து போகிற வண்டி பார்த்தீங்கன்னாக்கா, ஏன்னா எந்த டைமுக்கு வருது அதுக்காக காத்துன்னு இருக்க முடியாது. பார்த்தா ஒருத்தர் கூட போகல. பாருங்க, நேற்று ஆறு ஆறே முக்காவுக்கு அந்த வீடியோ எடுத்திருக்கேன், அதில் கூட பாருங்க, ஒருத்தர் ஒரே ஒரு பயணி கூட போகல. ராமாபுரத்துலேருந்து அது போகுது, கிளாம்பாக்கம் போகுது, அது பார்த்தா ஒருத்தர் கூட கிடையாது. அதனால எங்களுக்கு மினி பேருந்து கொடுத்துட்டு போங்க. பெரிய பெருசு பெரிய வண்டி எந்த வண்டியுமே தேவையில்ல. நீங்கள் எயிட்டீன் இ நிப்பாட்டிங்க, டுவெண்ட்டி ஒன் இ நிப்பாட்டுங்க, செவன்டி சி சிட்டியும் அது கூட நிப்பாட்டிங்க. அது அது ஓரளவுக்கு நம்மளுக்கு கிளாம்பாக்கத்துக்கு வசதியாக தான் இருக்கு. ஆனால் இங்கேருந்து நீங்கள் போயிட்டு நெசப்பாக்கம், அசோக் பில்லர் இதெல்லாம் சுற்றின்னு போகிறதுக்கு நாங்கள் கிளாம்பாக்கம் போய் சேர்ந்துடலாம். அந்த அளவுக்கு வந்து யூஸ் கொஞ்சம் கூட யூஸ் இல்லாத, ஒன்றுத்துக்கும் புரோஜனம் இல்லாமல் பேருந்து சேவை தான் வழங்கிட்டு இருக்காங்க. எங்களுக்கு தேவை மினி பேருந்து.
இந்த பஸ்ஸு எந்தெந்த பஸ்ஸு எந்தெந்த டைம் வருதுன்னு ஏதாவது இது வச்சுருக்காங்களா?
டைம் கிடையாது, வந்தால் ஏறு, அதுதான்.
ஆ
ஒரு நாளைக்கு ஓடாது, அதெல்லாம் சொல்ல முடியாது.
வண்டி ஓடுறா இது பண்ணுறானுங்க.
இல்லை, அப்போ அது நேரம் இதெல்லாம் எந்த பஸ்ஸு எந்த நேரத்தில் வருதுன்னே தெரியாது.
சொல்ல முடியாது.
ரோடு ரோடு வழியை விட மாட்டாங்க, எங்கேருந்து வர்றது?
ஆ
வழியை விட மாட்டாங்க, எங்கேருந்து வர்றது?
அங்கே அதான் காலேஜ் ரோடு கொஞ்சம் டிராஃபிக்காக இருக்கும்.
ஆ பிளாக் பண்ணி ஒதுங்க மாட்டானுங்க, போக மாட்டானுங்க.
ம்.
உள்ள வந்து டூ வீலர் ஒதுங்க மாட்டானுங்க. முந்தானது முந்தானது மாதிரி வந்து அப்படியே மாட்டிக்கினேன்.
அது ரொம்ப
பன்னெண்டே முக்கால் வந்து மாட்டிக்கினேன்.
அதுதான் ரொம்ப
அங்கேருந்து வர்றதுக்கு இங்கே ஒன்றே கால் ஆகி போச்சு. அரை மணி நேரம், ஒரு மணி நேரம்.
காலேஜ் கட்டுறானுங்க, வண்டியை உள்ளே நிறுத்துறதுக்கு விட மாட்டேன்றானுங்க, எல்லாத்தையும் வெளியே
ஆ
அந்த அரச மரத்துலேருந்து இங்கே வர்றதுக்கு அரை மணி நேரம் ஆயிடுது.
ஆகிப்போச்சு. ஏகப்பட்ட டிராஃபிக் ஆகி போச்சு.
ம்.
ஒதுங்க நடு ரோட்ல வராங்க, ஒதுங்க மாட்டாங்க. டூ வீலர் வச்சுக்கின்னு கார் வச்சுக்கின்னு ஒதுங்கவே மாட்டானுங்க. சட்டவே பண்ணல அவனுங்க.
ம்.
ஆஹா.
ம்.
பேசாமல் இப்படி
அதில் வேறு ஆட்டோக்காரனுங்க வேறு குறுக்கா, அவனுங்க வேறு டீ இது ஏற்றுறானுங்க, அவனுங்க ஒதுங்க மாட்டானுங்க.
ஆமாம்,
ஆமாம், அவனுங்களும் வந்துன்றானுங்க.
இவ்வளோ ஒரு வண்டி வச்சு என்ன பண்ணுவ?
பெரிய வண்டி கஷ்டம்தான், மினி பேருந்து இது கரெக்டு.
சேர் ஆட்டோக்காரன்
இந்த
ரெண்டு ஹவருக்கு இது இண்டிகா
கிண்டிக்கு வண்டி வேணுமா? கிண்டிக்கு வண்டி வேணுமா?
இன்னைக்கு அவர் கேட்குறாரு.
இந்த தொட்டி வர்றதுக்கே சரியாக போகுது, நாற்பது நிமிஷம் ஆகுது.
கிண்டிக்கு.
ரோட்டை எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து விட்டுட்டு இப்படி விட்டுங்கிறான் வண்டி எதிர.
அந்த காலேஜ் தான் பிரச்சனை, அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது நம்ம.
காலேஜும் கிடையாது, அந்த ஸ்டார்டிங் ஒயிட் ஷாப்லேருந்து ஆரம்பிக்குது.
அதான் அந்த சேர் ஆட்டோ, அடுத்தது அந்த
போன வீட்டு நாடு தெரியுமாச்சே, வெளியே போக முடியாதா? ஆட்டோ ஃபுல்லாக நிறுத்திட்டான். வெளியே போய் திரும்பணும், நான் திரும்பினா கேட்கணும் டெப்போ போவேன். ஆறு அடிச்சு அடிச்சு பார்த்து அங்கே இருபது நிமிஷம் நின்னேன்.
அங்கே நெசப்பாக்கம் இதில் டர்னு ஒயின் ஷாப்பாண்டா ஃபுல்லாக கை கட்டான்.
அந்த சாப்பாட்டு சாப்பாட்டு வண்டி
ஓ பத்து மணிக்கு போய் நின்னேன்.
சாப்பாட்டு வண்டி நிற்கிது.
ம்.
பத்து இருபது வரைக்கும் ஒருத்தவங்க கூட ஒரே ஒரு ஆட்டோக்காரங்க கூட வண்டி எடுக்கல.
எடுக்கல. எல்லாம் எதுக்கு பிளாக்ல சரக்கு வாங்க முடியாங்க பொழுது
லைனாக நின்று லைனாக நிறுத்திட்டு போயினேன்ட்டான்.
ஒயின் ஷாப் போட்டுக்குது, அவனுக்கு பிளாக்ல வாங்க உள்ள போடானு பொழுது ஒருத்த கூட வரல.
ஆ. ஆ.
ஆறு அடிச்சு ஆறு அடிச்சு பார்த்து என் பின்னாடி ஏகப்பட்டு நிற்குது, ஆறு அடிக்கிறாங்க. என்ன பண்ணுவேன்?
நிற்கிட்டு நான்.